அருள்மிகு குருமகான் ஸ்ரீ பரதேசி ஆறுமுக சுவாமிகள் ஆலயத்தில் இருக்கிறோம். இந்த ஆலயம் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டம் கோட்டுப்பாக்கம் என்ற கிராமத்தில் உள்ளது. மிகவும் சக்தி வாய்ந்த சித்தராலயம். இதை பற்றி பின்னால் பார்ப்போம். அதே போல் இன்னொரு சித்தராலயம் புதுச்சேரி ஏம்பலம் பக்கத்திலே தென்னம்பாக்கம் அழகர் சித்தர் ஆலயம். இங்கு அழகர் பொற்கலை பூரணி ஐயனாரப்பன் ஆலயத்திற்கு பக்கத்திலே ஒரு சித்தர் இருக்கிறது. அதையும் பின்னால் பார்ப்போம். இப்பொழுது புதுச்சேரியிலே அப்பா பைத்தியசாமி என்ற சித்தர் கோயில் இருக்கிறது. அதை பார்க்க வேண்டும் என்று சென்றால் சனிக்கிழமை செல்லுகின்ற பொழுது அங்கே ஒரு திரைப்பட பூஜை என்று கோயில் வாசலிலே துவக்க விழா என்று போட்டிருந்தது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சினிமா மீது பற்று கொண்டவர்தான். இதான் அப்பா பைத்திய சாமி கோயிலின் தோற்றம். நம்முடைய சினிமா மீது பற்று கொண்டவர்தான். ஆனாலும் ஒரு சனிக்கிழமை இரண்டாயிரம் பேருக்கு மேல் அங்கு அன்னதானம் போடுவார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்பா பைத்தியசாமி சித்தர் கோயிலில் புதுச்சேரி கோருமோ கோரிமேடு அருகிலே உள்ளது, ஜிப்மர் அருகிலே. சரி பார்ப்போம் என்று பார்த்தால் அங்கு உள்ளே பேனர் வைத்திருந்தது. எல்லோரும் இருந்தார்கள். அங்கு சிவ சிவனடியார்கள் சிவபுராணம் பாடிக்கொண்டிருந்தார்கள்.
முந்தை வினை முழுதும் போய உரைப்பன்.
சித்தருடைய பெயர் சிலை இருக்கிறாரே, அவர்தான் அப்பா பைத்தியசாமி என்று புதுச்சேரியிலே சில காலம் தங்கியிருந்து நம்முடைய புதுச்சேரி மக்களுக்கு அருள்பாலித்து கொண்டிரு கொண்டிருந்தார். அதிலே நம்முடைய புதுச்சேரி முதல்வராக இருக்கிற N R அவர்களுக்கும் அருள் பாலித்தார். ஆகவேதான் இன்றும் மறக்காமல் அவரை வணங்குகிறார். ஒரு கோயிலையும் கட்டியிருக்கிறார். ஆனால் அவருடைய சமாதி உள்ள இடம் சேலம் என்று சொல்கிறார்கள். அற்புதமான இடத்தில் இப்போது செல்ல இருக்கிறோம். மிக இவ்வளவு வேலைக்கு முதலமைச்சர் அதே போல் இந்த சனிக்கிழமை சாமி கும்பிடுகிறார். அந்த கோயிலில் அன்னதானம் நடைபெறும். இதற்கு மத்தியிலும் திரைப்பட துவக்க விழாவிலும் கலந்து கொள்கிறார் அதே இடத்திலே. அங்கே பாருங்கள், அவர் சாமி கும்பிடுகிற அழகு, அது எவ்வளவு பக்தி வைத்திருந்தால் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதை அமைதியாக பார்க்கவும். சிவசிவா என்று வரலாறு சொல்வதைப் போல் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி என்று சொல்லி பார்க்கவும்.
கைலைமலையானே போற்றி போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம் பராசக்தி அப்பா பைத்தம் சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஐந்து கர
பூஜை முடிந்த பிறகு காக்காவுக்கு அவர் கையாலே அந்த உணவு வைக்கிறார். அதை பாருங்க, அங்கே வச்சுட்டு வரார். அங்கிருந்து காக்காவுக்கு உணவு வைத்து விட்டு காக்கா உண்ட பிறகு மீண்டும் இந்த ஆலயத்துக்கு வருகிறார். இது ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடப்பதாக சொல்கிறார்கள். ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பக்தர்களுக்கு எல்லோருக்கும் உணவு வடபாய வடபாயாசத்தோடு அறுசுவை உணவோடு வாழை இலை போட்டு அந்த உணவு அங்கு பரிமாறப்படுகிறது. அந்த காட்சியையும் பார்ப்போம். எல்லா சாதத்து சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல், வடை பாயாசத்து எல்லாவற்றைக்கும் படைத்து விட்டு பூவை அதன் மேலே தூவி விட்டு சிறு சிறு பூவை போட்டு பிரசாதமாக ஆக்கி அவர் கையாலே பரிமாறுகிற காட்சியை பார்க்கிறோம். உண்மையிலே பெருமையாக இருக்கிறது எல்லோருக்கும். ஏன்னா ஒரு முதலமைச்சர் மட்டுமல்ல, ஒரு சித்தர் கு சீடராக இருந்து கொண்டு ஒரு சித்தர் சிலை, அதாவது அந்த அப்பா பைத்தியசாமி சிலை எதிரிலே ஒரு ரெண்டாயிரம் பேர் அமரக்கூடிய டேபிளை வை போட்டு எல்லோருக்கும் தலைவாழை இலை போட்டு அறுசுவை உணவு வழங்குகிறார் ஒவ்வொரு சனிக்கிழமை என்று கேள்விப்படுகின்ற பொழுது, அதே போல் அமாவாசை என்றும் வழங்குகிறார். மற்ற நேரங்களெல்லாம் காலையிலே பொங்கல், இரவிலே பொங்கல். ஆனால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அமாவாசையும் இப்படி அறுசுவை உணவு போட்டு தலைவாழை இலை போட்டு சிறப்பாக செய்கிறார். அவர் எவ்வளவு குரு பக்தி இருந்தால் இதையெல்லாம் அவர் நிறைவேற்றுவார் என்பது அங்கு போய் சென்று பார்த்தால்தான் பிரமிப்பாக இருக்கிறது.
உண்மையிலே ஒரு ஆச்சரியமான விஷயமாக இது எல்லோரும் பார்க்கிறார்கள். எல்லோரும் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி என்று சொல்லி, அதேபோல நம்முடைய வள்ளலாரை நினைத்து வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்போதிலே அணையா அடுப்பை உருவாக்கியதை போல தன்னுடைய குருநாதர் அப்பா பைத்தியசாமி சித்தர் மீது அளவு கடந்த பற்று கொண்டு அன்னதானம் அளித்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது திரைப்படம் துவக்க விழா, அன்னதானம் அளித்துவிட்டு அவரும் உண்டுவிட்டு இப்பொழுது திரைப்பட துவக்க விழா வருகிறார். அந்த அப்பா பைத்தியசுவாமி சித்தர் நேர் எதிரிலே விளக்கை வைத்து வித்தியாசமாக இருந்தது. நிறைய பேர் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் ஒரு சினிமா துவக்க விழாவிலே ஒரு முதலமைச்சர் கலந்து கொண்டு விளக்கேற்றி அந்த திரைப்படத்தை துவக்கி வைத்தார். எனக்கு பார்ப்பதற்கு மிகவும் வித்தியாசமாக இருந்தது. ஒரு முதலமைச்சர் எவ்வளவு பொறுமையாக இருந்தார் என்பதையெல்லாம் அந்த மூன்று மணி நேரம் கிட்டத்தட்ட அவரை நான் பார்த்தேன். இவ்வளவு பொறுமையாக நான் யாரையுமே பார்க்க முடியாதை போல அவ்வளோ பொறுமை. ஒரு பக்கம் மோளம் சிவ தா தாண்டவம் அடித்து கொண்டிருக்கிறது, சினிமா கேமராக்கள் நிறைய வந்திருக்கிறது, செய்தியாளர்கள் வந்திருக்கிறார்கள், அந்த சிவபுராணம் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் அமைதியாக எல்லோரிடத்தும் அன்பாக ஆசீர்வாதம் செய்துவிட்டு அப்பொழுது ஒரு ஃபோட்டோ எடுக்கிறவர் எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமான்னு கேட்டார். வாப்பான்னு அதையும் ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் ஒரு குழந்தைகள் பர்த்டே ஃபங்க்ஷன், அதுக்கும் சில பேர் வந்து அழைப்பு கொடுத்தார்கள். அதையும் வாங்கி பார்த்துவிட்டு மீண்டும் உள்ளே செல்கிறார். அந்த அப்பா பைத்தியசாமி உள்ள உள்ள பழங்களாக இருந்தது, அதெல்லாம் பிரசாதமாக அவர் கையாலே எடுத்து எல்லோருக்கும் கொடுத்தார். அவரும் இரண்டு பையிலே வைத்து கொண்டு பயபக்தியோடு அவர் அந்த சாமிக்கு ஊட்டி விடுகிற காட்சியெல்லாம் நான் பார்த்தேன். இது ஒழுங்காக எடுக்க முடியவில்லை, கும்பல் அதிகம். இன்றைக்கி இன்றைக்கி வேறு சினிமா துவக்க விழா வர கும்பல் அதிகமாகிவிட்டது. எல்லோருக்கும் அந்த பிரசாதங்களை கொடுக்கிறார். எலுமிச்சம்பழம் என்னென்ன பழம் இருக்குதோ எல்லா இடத்தையும் கொடுத்து விட்டு எப்பயுமே வழக்கமாக அந்த இடத்தில் தான் அமர்வார் என்று சொல்கிறார்கள். அந்த இடத்திலே பூஜை செய்துவிட்டு ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து அந்த இடத்திலே அமர்ந்து கொள்வார். இந்த விளக்கு பாருங்கள், நேராக இருக்குது பாருங்கள். ஒரு குழந்தைக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு பத்திரிக்கை பிறந்த நாள் விழா பத்திரிக்கை கொடுக்குறாங்க. அதையும் பார்த்துட்டு ஃபுல்லாக படிக்கிறார்.
அற்புதமான அப்புறம் ஒரு சிபாரிசு கடிதத்திலே ஒருவர் வந்து நீட்டினார். அதே இடத்திலே கையெழுத்து போட்டு அவருக்கு அதை கொடுத்து அனுப்புகிற காட்சியை பார்க்கிறோம். எல்லோரையும் உணவு அருந்த சொன்னார். எத்தனை பேர் வந்தாலும் உணவு அருந்துங்கள் என்று சொல்லிவிட்டு மீண்டும் தன்னுடைய அலுவல அலுவலக வேலையை பார்ப்பதற்காக சென்று விட்டார். இந்த காரில் ஏறி உட்காராரு பாருங்க. இந்த காரில் ஏறி உக்காந்த பிறகு அந்த இன்னொரு பொறுமையை நான் பார்த்தேன். அமைதியாக உக்காந்துருக்கார். அந்த திஷ்டி பூசணிக்காய் சுற்றி அந்த காரை சுற்றி கற்பூரம் எரிகிற வரை காரை ஸ்டார்ட் செய்யாமல் வரவங்கெல்லாம் கொஞ்சம் இருங்க, அந்த இந்த திஷ்டி முடிக்கட்டும், அப்புறம் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லி அதுக்கும் பதில் சொல்லி, அதன் பிறகு இந்த திஷ்டி பூசணிக்காய், தேங்காய், எலும்புச்சம்பழம் எல்லாம் வைத்து அங்கே காரை சுற்றி பூஜை செய்து பூசணிக்காயை உடைத்தார்கள். அது வரைக்கும் அமைதியாக இருந்தார். இதெல்லாம் பார்ப்பதற்கு வித்தியாசமாக இருந்தது. ஒரு முதலமைச்சர் சர்வசாதாரணமாக வந்து எல்லோருக்கும் உணவு அளித்துவிட்டு குருநாதருக்கு வணக்கம் செலுத்திவிட்டு இந்த கார் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த நடக்கிறது என்று சொல்கிறார்கள். இங்கே பாருங்கள், இந்த பூ வைக்கிறாங்களா, பூசணிக்காய் உடைக்கிறாங்க பாருங்கள். பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சம்பழம் உடைத்து விட்டு அதன் பிறகு அங்கே கற்பூரம் ஏற்றி வைக்கிறார்கள் காருக்கு முன்னால். அது நிற்கிற வரை அங்கேயே அமர்ந்து கொண்டு காரிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த கற்பூரம் நிற்கிற வரை காரிலே அமர்ந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார். மனதிலே அப்பா பைத்தியசாமி நினைவு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இது நடக்கும் என்று சொல்கிறார்கள். நம்முடைய புதுச்சேரி முதலமைச்சர் அற்புதமான மனிதராக எனக்கு தோன்றினார். பாருங்கள், அந்த கற்பூரம் எரியுது பாருங்கள். அது வரைக்கும் அமைதியாக இருந்துவிட்டு கற்பூரம் எரிந்த பிறகு வாகனத்தை மெதுவாக ஓட்டி செல்கிறார்கள். அந்த கோயிலுக்கு பக்கத்திலே அன்னதான மண்டபம், அதற்கு பக்கத்திலே அவர் விளையாடுவதற்கு டென்னிஸ் கோர்ட், அதற்கு பக்கத்திலே அவர் வீடை வீடு இருக்கிறது. இந்த மூன்றும் ஒரே இடத்துல வைத்திருக்கிறார். புதுச்சேரி முதல்வர் வித்தியாசமான முதல்வர். நன்றி, வணக்கம்.